அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கிய தகவல் என்னவென்றால், அதாவது இடங்கை வலங்கை என்று இரண்டு பிரிவுகள் உண்டு. அந்த இரண்டு பிரிவுகள் என்ன அப்படிங்கிறதுல சிலருக்கு நிறைய சந்தேகங்கள் உண்டு. அது என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். அதாவது இடங்கை வலங்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய தமிழ் அரசர்கள் தன்னை அமரும் பொழுதும் சரி அல்லது செல்லும் பொழுதும் தனக்கு இடதுபுறமாக இன்னென்ன குலத்தவர்கள் தான் நிற்கணும், என்னென்ன குலத்தவர்கள் தான் நடந்து வரணும் அப்படின்னு அனுமதிச்சிருக்காங்க. அதே மாதிரி வலது பக்கமாக உட்காரும் பொழுதும் சரி அல்லது நடக்கும் பொழுதும் சரி இன்னென்ன குலத்தவர்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதிச்சிருக்காங்க. அந்த விதிமுறைகளை பயன்படுத்தி இன்னென்ன குலத்தவர்கள் தான் இட இடது பக்கமோ இன்னென்ன குலத்தவர்கள் வலது பக்கமோ நிற்கணும் அப்படிங்கிறது ரூல்ஸ். அந்த விதிமுறைப்படி இடங்கை உள்ளவர்கள் அந்த இனத்தை சார்ந்தவர்கள் இடங்கையிலும், வலது புறத்திலே நிற்பவர்கள் இன்னென்ன குலத்தவர்கள் என்று சொல்லப்பட்ட அந்தந்த குலத்தை சார்ந்தவர்கள் வலது பக்கத்தில் அரசருக்கு அமர்ந்திருந்த போதும் சரி அல்லது அவர் நடந்து செல்லும் பொழுதும் சரி உடன் வருபவர்களாக இருந்திருக்கின்றார்கள் அப்படிங்கிறது தான் இந்த செய்தியின் மூலமாக நாம் அறிந்து கொள்வது. நன்றி. நாளை ஒரு புதிய தகவலுடன் சந்திக்கலாம்.